ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூடான சுவையான நாட்டு சக்கரை parupu payasam தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பாயாசத்துக்கு வந்து நான் வந்து ஒரு கப்பு பாசி பயிரை வந்து கொஞ்சம் வறுத்துட்ருக்கேன். நம்ம வந்து எந்த கப்பில் வந்து பருப்பு எடுக்கிறோமோ அதே கப்பில் தான் நம்ம வந்து இதுவும் எடுக்கணும். ஏன்னா அது பேர் ஜவ்வரிசியும் எடுத்துக்கணும். இந்த கப்பில் தான் நான் ஒரு கப்பு பாசி பயிர் எடுத்தேன். அதே மாதிரி இந்த கப்பால் தான் நான் வந்து ஒரு கப்பு ஜவ்வரிசி எடுக்க போகிறேன். பாசி பருப்பு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதே கப்பால் ஜவ்வரிசி எடுத்துருக்கேன். ரெண்டு சேர்த்து நம்ம கழுவி எடுத்துக்கலாம். ஒரு குக்கரில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி கழுவி எடுத்துக்கலாம். எந்த கப்பில் வந்து பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் அஞ்சு கப் தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 5 கப்பு 5 விசில் வரைக்கும் விட்டுக்கலாம். வேக வச்சு எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நான் வெல்லத்தை வந்து கொஞ்சம் கரைச்சி எடுத்துக்கிட்டேன். வடிகட்டிக்கணும், ஏன்னா அதில் வந்து தூசி குப்பை கல் ஏதாச்சும் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நான் எந்த கப்பில் பாசிப்பருப்பு எடுத்தேனோ அந்த கப்பில் 3 கப்பு வெல்லம் எடுத்து கரைச்சி வச்சுக்கிட்டேன். வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 5 விசில் வந்துருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், பருப்பு வந்து ஓரளவுக்கு வெந்திருக்கு. இந்த மாதிரி தான் வேகணும், ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. ஓகேவா? இப்போ நம்ம வந்து இப்போ ஒரு வேற ஒரு கடாயில் இதை மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வேறு கடாயில் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். வச்சிருக்கிற வெல்லத்தை இதோட சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 3 நிமிஷம் வந்து ஓரளவுக்கு கொதி வந்துச்சு. இப்போ நம்ம இது வந்து தேங்காய் பால் சேர்த்திக்கலாம். நான் வந்து அரைச்ச நான் எந்த கப்பில் பாசி பயிர் எடுத்தேனோ அந்த கப்பில் 3 கப்பு 1 கப்பு வந்து ஃபஸ்ட்டு பாலும் ரெண்டாவது பாலும் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்திக்கலாம். தேங்காய் பால் ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா அடுப்பை வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ முந்திரி திராட்சை கொஞ்சம் தேங்காயெல்லாம் சேர்த்து நெய்யில் வதக்கலாம். இதை வந்து இதோட சேர்த்திக்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சோண்டு ஏலக்காய் தூவி வந்து நான் நசுக்கி சேர்த்திக்கிட்டேன். நீங்கள் மிக்சியில் வேணும்னா கூட மிக்சி ஜாரில் போட்டு சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏலக்காய் தூள் தூவி கிளறி விட்டுக்கிறேன். இப்போ நமக்கு தேவையான பாசிப்பருப்பு பாயாசம் ரெடி. நீங்கள் நினைக்கலாம் என்னக்கா கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி கருப்பாக இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாட்டு சக்கரை தான் சேர்த்திருக்கேன். நாட்டு சக்கரை தான் வீட்டில் இருந்தது, அதனால் நாட்டு சக்கரை சேர்த்து நான் வந்து பாயாசம் பருப்பு பாயாசம் செஞ்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye guys.